அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வர மாதத்தின் முதலாம் நாள், இந்த வருடத்தின் கடைசி மாதம், அதுவும் பண்டிகை மாதம், கிறிஸ்துமஸை கொண்டாடக்கூடிய ஒரு அருமையான ஒரு மாதம். இந்த நாளில் ஒரு துயரமான காரியம் தான் என் காதில் முதல்ல வந்திருக்கு. இன்றைய தினம் காலை ஆராதனை, வாரத்தின் முத மாசத்தின் முதலாம் நாள், திருச்சபை மக்கள் உபவாசத்தோடு நல்லதொரு வாக்குத்தத்தத்தை தேவன் நமக்கு தருவார் என்று ஒரு ஆர்வத்தோடு சென்றார்களாம். எந்த திரு எந்த பாஸ்டேட் என்பதை நான் இப்பொழுது சொல்ல மாட்டேன், எந்த குருவானவர் என்பதை சொல்ல மாட்டேன், யார் என்னிடம் சொன்னார்கள் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த சம்பந்தப்பட்ட குருவானவர் அதை அறிந்து கொள்வார். இது மற்ற பாஸ்டேட்டுக்கும் பொருத்தமானதான், மற்ற இருபத்தி நான்கு திருமணத்துக்கும் பொருத்தமானதான். அதாவது இன்றைக்கு அவங்க ஆலயத்திற்கு சென்று விட்டு என்னோடு கூட தொடர்பு கொள்கிறார்கள் கண்ணீரோடு வேதனையோடு. ஏதாவது என்றால், இது ஒரு எளிய கிராமம், ஒரு எண்பத்தைந்து நூறு குடும்பங்கள் இந்த திருச்சபையில் இருக்கிறாங்க. இதில் உள்ள குருவானவர் ஏற்கனவே டீக்கனா இருந்தவர், இப்பொழுதுதான் ப்ரமோஷன் ஆகி குருவானவராக இருக்கிறார். டீக்கனா இருக்கும்போது அவர் நன்றாக பணி செய்தார், எல்லா வீடுகளுக்கும் வந்து ஹவுஸ் விசிட் வந்தார், மற்றும் நான் மற்ற கொடுமைகள்லாம் செய்ய மாட்டேன் என்று அதை சொன்னார். ஆனால் இன்றைக்கு குருவானவராக பதவியேற்ற பிறகு அவர் மூலம் வரக்கூடிய அங்கலாய்ப்புகளை அந்த திருச்சபையில் உள்ள சகோதரிகள் என்னோடு கூட பேசுகிறார்கள், சகோதரர்கள் பேசுகிறார்கள். ஏனென்றா அவங்க சொல்றாங்க, ஏற்கனவே பள்ளிக்கூடத்துக்கு ஹெட்மாஸ்டர் ரூம் கட்டணும், பள்ளிக்கூடத்தை கட்டணும்னு சொல்லி எல்லாம் நாங்கள் பணம் கொடுத்தோம், எல்லாம் இது பண்ணோம், ஓகே. இப்போ திரும்ப திரும்ப, அதாவது இன்றைக்கு க ஒன்றாம் தேதி அவர் செய்தி கொடுப்பார், கர்த்தருடைய வார்த்தை காதுக்கு நேராக வரும் என்று நாங்கள் அவளோடு காத்திருந்தால் தொண்ணூறு சதவீதம், அதாவது ஒரு ஒரு மணி நேரம் என்றால் கிட்டத்தட்ட ஐம்பது நிமிஷம் ஃபுல்லாகவே காணிக்க கொடுங்க, காணிக்க கொடுங்க. எதற்காக காணிக்க கொடுங்கன்னா, ஆசிரியர்களுக்கு மற்றும் அங்கே உள்ள பணியில் இருக்கிற பள்ளிக்கூடத்தில் உள்ளவங்க இவங்களுக்கு கிறிஸ்துமஸ் விழா நடத்த போகிறோம், இதற்கு நீங்கள் காணிக்க கொடுக்கணும், கட்டாயம் ஒரு கவருக்கு நீங்கள் அதிகமான காணிக்க வச்சு பத்தாயிரம் ரூபா உங்கள் மூலம் வரணும், நாங்கள் மட்டன் சாப்பாடு கொடுக்கணும் என்று இவர்களை டார்ச்சர் பண்ணுகிறாங்க. வந்தவங்க எல்லாம் முறுமுறுக்கிறாங்க. ஆலயத்திற்கு சென்றால் கர்த்தருடைய வார்த்தை வருமே என்று பார்த்தால் ஐம்பது நிமிடம் மாத்தி மாத்தி காணிக்க கொடுங்க, காணிக்க கொடுங்க, நீ கட்டாயம் கொடுக்கணும் என்று சொல்லி. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆசிரியர்கள் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சம்பளம் வாங்குறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் அவங்கள்ட்ட வாங்கி அவங்களுக்கு பண்டிகை கொண்டாடுவாங்க. அப்போ எங்களை வந்து போதகர் மாத்தி மாத்தி சொல்றாரு, நீங்க பீடி சுத்துறது உங்களுக்கு சாபம், பீடி சுத்துறதுனால உங்க பிள்ளைகளும் கெட்டு போவாங்க, நீங்க வேற தொழிலை செய்யுங்க. அவங்க சொல்றாங்க, எங்க பக்கம் ஆண்கள் வந்து விவசாயத்தை பார்க்க, மாடு வளர்த்து அதுக்குரிய வருமானத்தை பார்க்குறாங்க, பெண்கள் வந்து எங்களுக்கு வேற வழி இல்லை, எங்களுக்கு பீடி சுத்துறதா மா ஒரு ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா இரநூறுவாய்க்கு பீடி சுத்துவோம். அப்போ நாங்கள் ஒரு எளிய குடும்பம், நாங்கள் கஷ்டப்பட்டு எங்கள் குடும்பத்தை நடத்துகிறோம், நாங்கள் எங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம். இதில் டார்ச்சர் பண்ணாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெந்தெகோஸ்தேல இந்த தனியார் சபைகள்ல அவங்க பிரசங்கத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தசமபாகம் தசமபாகம் அது இதுன்னு சொல்லி காணிக்கைகளை குடலுக்குள்ளிருந்து உருவி எடுப்பது போல எடுப்பார்கள். இன்றைக்கு அதே சூழ்நிலை நம்முடைய திருநெல்வேலி திருமணத்தில் வந்திருக்கிறது என்பது எனக்கு மிகவும் வேதனையை கொடுக்கிறது. அதாவது அவங்களை டார்ச்சர் பண்ணாங்க. ஒரு பக்கம் நீங்க பீடி சுத்தக்கூடாது என்று சொல்கிறாராம், அதை நான் தவறு என்று சொல்லவில்லை. ஆனாலும் அவர்களுக்கு போக்குக்கு வழி இல்லை, அவர்களுக்கு மாற்று வருமானத்திற்கு நம்முடைய திருமணம் தான் ஏதாவது செய்து கொடுக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அவங்க கூலி தொழிலாளியா இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட இருந்து டார்ச்சர் பண்ணி இந்த வாரத்துக்குள்ள பத்தாயிரம் ரூபாய் ஒரு க எங்களுக்கு வேணும், இந்த இந்த திருச்சபையிலேருந்து பத்தாயிரம் ரூபாய் வேணும், நாங்கள் மட்டன் சாப்பாடு பெண் கொடுக்கணும், பெண் அவங்க பண்டிகையை கொண்டாடணும் கிறிஸ்துமஸுக்கு என்று சொல்லி எளியவர்கிட்ட பிடுங்கி ஐஸ்வர்யவான் கொடுப்பதா ஒரு ஊழியம். அதைத்தான் அந்த சபை மக்கள் என்னோடு கூட பேசுகிறாங்க. நாங்கள் எளியவர்கள், எங்கள்கிட்ட இருந்து பிடுங்கி மாசம் ஒன்று ஒரு லட்சம் ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற ஆசிரியர்களுக்கு மட்டன் சாப்பாடு போடணும் என்று ஐயர் பாடு இந்த காலை ஆராதனையில பேசினார் என்று சொல்கிறார். அப்ப பாருங்க, மக்கள் கொந்திருக்காங்க. ஒரு அந்த அங்க நிறைய பேர் இந்துல இருந்து நிறைய கன்வெர்ட் ஆகி வர சபைக்கு வந்துட்டு இருக்காங்களா, அவங்களாம் என்ன நினைப்பாங்க? அப்போ ஒரு பெந்தகோஸ்தைக்கு போனா நல்ல ஒரு வசனம் கிடைக்குதுன்னு சொல்லி அங்க போறாங்க. அங்க போனா அங்கேயும் டார்ச்சர், தசமபாகம் கொடு, காணிக்கை கொடு, அதை கொடுன்னு. ஆனா பைபிள் சொல்லி விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, உற்சாகமாய் கொடுக்கிறது தேவன் பிரியமா இருக்கிறார். நீங்க விசனப்படுத்தி கட்டாயப்படுத்தி நீங்க இப்படி காணிக்கை நீங்க கேட்கறனால அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. திருச்சபை மக்களும் இப்படிப்பட்ட கட்டாயத்துக்கெல்லாம் நீங்க அடிபணியாதீங்கன்னு தான் நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு இதே மாதிரி கட்டாயத்துக்கு அடிப்படைங்க. அவங்க சொல்றாங்க குருமனை இடிந்து விழுறது லெவல்ல இருக்கு, ஒரு குருமனையை கட்டலாம், ஆனா தேவையில்லாத காரியங்களுக்கு காணிக்கை காணிக்கை என்று சொல்லி எங்களை வற்புறுத்துகிறார்கள் என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, ஆவிக்குரிய ஒரு வளர்ச்சிக்கு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேத வாக்கியங்கள் வசனங்கள் வரவில்லை என்று வருத்தப்படுகிறார்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களே உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிற திருச்சபையில திருச்சபை பிள்ளைகள் நீங்கள் எல்லாரும் ஐக்கியமாய் கூடி ஒரு வீடு, எந்த வீடு பெரிய வீடு, அந்த வீட்டை வச்சு நீங்க நீங்க உங்க ஆன்மீகத்தை வளர்ப்பதற்கு, நீங்க பரிசுத்தத்தில் வளர்வதற்கு, திருச்சபை உங்களை உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் வளர்வதற்கு நீங்கள் கூடிய ஒரு ஆராதனை நடத்துங்க. ஆராதனை மீன்ஸ் எப்படின்னா ஜெப கூட்டங்களை நடத்துங்க. நீங்க நல்ல கைகளை தட்டி பாடி ஆவியில நிரம்பி ஜெபிங்க. உங்களுக்குள்ளே பிரசங்கம் பண்ணக்கூடிய தாளந்து உள்ளவங்க இருப்பாங்க கண்டிப்பா, இல்ல பக்கத்து கிராமத்துல இருப்பாங்க, பரிசுத்தாவி நிறைவு பெற்றவங்க இருப்பாங்க. அவங்கள வைத்து நம்முடைய திருச்சபை பிள்ளைகளை, அதுக்காக பெந்தகோஸ்தக்காரங்களை கூடுங்க நான் சொல்லவே மாட்டேன் ஒரு காலமும். நம்ம திருச்சபையில எவ்வளவோ பேர் ஊழியத்துல ஷைன் பண்ணி இருக்கிறாங்க. அவங்கள வைத்து நீங்க முடி உங்களால முடிக்கவில்லை என்றால் பக்கத்துல கூப்பிட்டுடுங்க. இப்படி நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடைய வேண்டும். இதே போல இது எதற்கு இந்த சீக்கு எப்படி வருதுன்னா, பர்னபாஸ் தொடர்ச்சியா அதை கட்டணும், இதை கட்டணும், பெண்கள் தியான மண்டபம் கட்டணும், அதுக்கப்புறம் என்ன ஜெப கிராமம் கட்டணும், அதுக்கப்புறம் இப்போ என்னது மல்டி ஸ்பெஷாலிட்டி ஆஸ்பத்திரி கட்டணும், காணிக்க கொடு காணிக்க கொடு, ஒவ்வொரு ஐயர்வாளும் பத்து லட்சம் ரூபாய் பிரிச்சு கொடுக்கணும், ஒவ்வொரு ஐயருடைய மனைவியும் அவங்க நூறு கட்டங்களை கொடுத்து பெண்களை வைத்து வசூல் பண்ணுங்க என்று கட்டாய வசூல் பண்ணுகிறார்கள். இந்த சீக்கு குருவானூருக்கு வராதபடி நீங்கள் ஜாக்கிரதையா இருங்க. கொஞ்ச நாள் தான் நீங்க பொறுத்துருங்க, எல்லா வழக்கெல்லாம் முடிஞ்சிடும். கர்த்தர் நம்முடைய கையில திருமணத்தை கொடுப்பார். அருமையாக நம்முடைய திருமண்டலம் வளர்ந்து பெருகுவதற்கு, ஆவிக்குரிய திருச்சபையாக மாறுவதற்கு பல காரியங்களை நான் செய்வதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறேன். ஆகவே இந்த நாட்களை திருச்சபை வளர்ச்சிக்குரிய காரியங்களை நீங்க பாடுபடுங்க. இந்த பர்னபாஸை நீங்க ஃபாலோ பண்ணாதீங்க. அதே போல திருச்சபையில அந்த காணிக்கைகளை நீங்க மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. ஆண்டவருக்காக அடுத்த காரியங்களை செய்யுங்க. திருச்சபைக்கு வர்ற காணிக்கைகளை பர்னபாஸ் தனிப்பட்ட கணக்கு வைத்து ஒரு அக்கௌண்ட் திறந்திருக்கார். இதெல்லாம் தவறான ஒரு காரியம். இப்படிப்பட்ட சட்ட விதிமுறைகளை மீறுகிறதற்கு திருச்சபை பிள்ளைகள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டாம். D C executive members, church council member, church secretary, church treasurer, இவங்கெல்லாம் நீங்க எல்லாம் ஜாக்கிரதையா இருங்க. நம்முடைய திருமண்டலம், நம்முடைய திருச்சபை, நம்ம தான் அதை பாதுகாக்கணும், நம்ம தான் கண்காணியா இருக்கணும். ஆகவே ஏதோ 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 தானோது என்று இருக்காதீங்க. அதே போல நிறைய பெண்களுக்கு நான் ஆலோசனை சொல்கிறேன். ஒரு திருமணத்தில் ஒரு தவறு நடந்தா சுட்டி காட்டி கேட் மேற் கேட்கிறதுக்கு தகுதி உள்ளவர்கள் ஒரு சிலர் தான் இருப்பாங்க. இல்லை சில சபையில் ஒருவர் தான் இருப்பாங்க, இல்லை ரெண்டு பேர் மூன்று பேர் இருப்பாங்க. அவர்களையும் அவர்களுடைய பெற்றோரோ மனைவியோ நீங்க அதை கட்டுப்படுத்தாதீங்க. எல்லாரும் அமைதியா இருக்காங்க, நீங்க ஏன் தலையிடுறீங்க, நமக்கு சாபம் வரும், அதெல்லாம் ஒன்றும் வராது. அதாவது நீங்க திருச்சபை வளர்ச்சிக்கு தடையா இருந்தால் சாபம் வரும், திருச்சபைக்கு விரோதமாய் செயல்பட சாபம் வரும். ஆனால் திருச்சபை வளர்ச்சிக்காக நீங்க என்ன தியாகனாலும் செய்யலாம். அதை ஊழியக்காரர் அதை தட்டி கேட்கக்கூடாது, தட்டினா அடித்து கேட்கல, எதிர்த்து கேட்கக்கூடாது என்பதெல்லாம் நீங்க ஒரு முட்டாத்தனமான ஒரு செயல். திருச்சபை உங்களுடையது, உங்கள் பிள்ளைகளுடையது, உங்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடையது, நம் முற்பிதாக்களுடையது. ஆகவே இது நம்ம தொண்டு தொட்டு காப்பாற்ற வேண்டியது திருச்சபை பிள்ளைகள் தான். அந்தந்த பாஸ்டேட்ல அந்தந்த திருச்சபை பிள்ளைகள் தான் திருச்சபைக்குரிய காரியங்களை கைகோர்த்து நீங்க நிற்கணும். ஆகவே தவறு நடந்தால் அதை தட்டி கேட்பதற்கு எழும்புகிறவர்களை நீங்க தடை செய்யாதிருங்கள். அதாவது அநியாயத்துக்கு அக்கிரமத்துக்கு தான் போகாதீங்க. அந்த அணி இந்த அணி அந்த பிரிவினை சண்டைக்குள்ள நீங்க போகாதீங்க, அது சாபத்தை கொண்டு வரும். ஆனால் ஒரு தவறு நடக்கும் பொழுது அந்த தவறை சுட்டி காட்டி அதை ப்ரொடெஸ்ட் பண்ணுவது ஒரு நல்லதொரு பழக்கம். அதற்காக கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, அதற்காக கை நீட்டி அடிக்கக்கூடாது, அதற்காக தரக்குறைவான ஏல ஓலன்னு மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது. இதெல்லாம் வரைமுறை வைக்கிறேன். பட் உங்களுக்கு ஒரு ரைட்ஸை நீங்க கேட்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. இதனால வேதத்தின்படி உங்களுக்கு சாபமோ ஆச எதுவுமோ வராது, ஆசீர்வாதம் தான் வரும். ஆகவே திருச்சபை வளர்ச்சிக்காக திருச்சபை பிள்ளைகள் பாடுபடுங்க. குருவானவர்கள் தேவையில்லாம காணிக்க காணிக்க காணிக்கன்னு இந்த பெந்தெகோஸ்தை கீழ்த்தரமா வசூல் பண்றாங்க பாருங்க, அதே போல இராதபடி நம்ம தென்னிந்திய திருச்சபை ஒரு மாடல் திருச்சபை இருக்கட்டும். நீங்க அறிவிப்பு உபதேசரை வைத்து வாசிங்க, கொடுக்கறவங்க கொடுக்கட்டும், கட்டாயமாயும் அல்ல விசனமாயும் அல்ல. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு அடுத்த திருச்சபையிலேருந்து இப்படி ஒரு எனக்கு பேச இதற்காக பேசுங்கன்னு சொல்லாத அளவுக்கு குருவானவர்கள் நடந்து கொள்ளுங்க.
சீக்கிரத்தில் நம்முடைய திருமண்டலம் மீட்கப்படும். உங்க எல்லாரையும் நல்லா ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சியை கொண்டு வருவதற்கு நீங்கள் எடுத்து உபயோகப்படுத்துவதற்கு நானும் ஊன்றுகோலாக இருப்பேன். திருமண்டலம் வளர்ந்து பெருக வேண்டும். நாற்பத்தி நான்கு லட்சம் திருச்சபை பிள்ளைகள் எண்பத்தெட்டு லட்சமாக சீக்கிரத்தில் மாற வேண்டும். எல்லாரும் ஒன்றுபடும். இதற்காக கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு திரும்ப நான் சொல்கிறேன், பெந்தேகோஸ்தைக்கு போயிடாதீங்க. அந்த சபைக்கு போனால் நல்லா இருக்கு, இந்த சபைக்கு போனால் நல்லா இருக்கு, அதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க. உங்களுக்குள்ள ஒரு ஜெபக்கூட்டத்தை வச்சு ரிவைவல் பண்ணுங்க. அதுக்காக மாற்று சபைகளுக்கு நீங்க செல்ல வேண்டாம். வெகு விரைவில் நம்முடைய தென்னிந்திய திருச்சபை ஆவிக்குரிய அனுபவத்தோடு பரிசுத்தாவி நிறைவோடு ஆராதிக்கக்கூடிய தொழுது கொள்ளக்கூடிய ஒரு மாற்றங்களை சீக்கிரத்தில் கர்த்தர் கொண்டு வருவார். அதற்காக தான் காட்ஃப்ரே நோபலாக நான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். மற்றும் வேற எந்த பகுதியில் உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்க. உங்க பெயர் சொல்ல மாட்டோம், யாரையும் குறித்து காட்ட மாட்டோம். ஆனா இது விழிப்புணர்வுக்காக தான் இந்த காணொலி. மற்றபடி யாரும் எனக்கு தனிப்பட்ட எதிரி கிடையாது. பர்னபாஸ் வரம்பு மீறி செயல்படுகிறார். அதை நான் சுட்டி காட்டுவதற்கு தேவ ஆவியானவர் என்னை எடுத்து உபயோகப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, அவர் துரோக செயல் செய்து கொண்டிருக்கிறார். எனக்கு துரோகம் செய்தார், DS Jayasing அவர்களுக்கு துரோகம் செய்தார். அவருடைய வாழ்க்கையே நீங்க பின்னோக்கி பார்த்தீங்கன்னா இவருடைய வாழ்க்கையே துரோகம் செய்கிறது தான். ஆகவே இந்த துரோகத்திற்கு நம்ம ஒரு படிப்பினை கொடுப்பதற்காக தான் இவ்வளவு நான் போராடி கொண்டிருக்கிறேன். வெகு விரைவில் சிறைக்கு செல்வார். அதை நீங்க எல்லாரும் பார்க்க போகிறீங்க. ஒரு நாளும் காட்ஃப்ரே நோபல் பின்வாங்க மாட்டேன். எடுத்த காரியத்தை முடிக்கும் வரைக்கும் நான் தொடர்ந்து போராடி கொண்டிருப்பேன். உங்களுடைய ஜெபம் எனக்கு அதிகமாக தேவை. எனக்காக, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்காக, ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். God bless you.